Hello friends, nee naan kadhal serial அடுத்து வர எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணா வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி ஏதாச்சும் ஒன்று பண்ணி ஆகணும், அபியை நிரந்தரமாக ராகவோட மனசுலேருந்து தூக்கி எறிஞ்சு அவள் இன்னைக்கே இந்த வீட்டை விட்டு வெளியே போகணும். அதுக்கு அவள் வாங்கிட்டு வந்து ஆல்ரெடி வச்சிருக்காளே குட்டி குட்டி பொம்மை எல்லாம், அதை பார்த்து அஞ்சலி ரொம்பவே சந்தோஷப்பட்டல, அதுவே அவள் வயிற்றுல வரல கொ குழந்தைக்கோ அவளுக்கோ ஆபத்து வரப்போதோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த குட்டி குட்டி பொம்மையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி நடந்து வர அந்த பாதையில் வந்து போட்டுடுறாங்க. அதை அவரே கால் வச்சு விழுற மாதிரியும் ட்ரை பண்ணுறாரு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதுதான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி வந்து சாப்பிட்றதுக்காக கூப்பிட்றாங்க. அஞ்சலியும் நடுங்க வர அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்ததாக கிருஷ்ணா வந்து அந்த இடத்துல போய் சாப்பிட்றதுக்காக உட்காந்துடுறாங்க. அஞ்சலி வாங்க அஞ்சலி அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதோ வரேங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியும் கீழே என்ன இருக்குன்னு கொஞ்சம் கூட பார்க்காம அப்படியே அந்த பொம்மை மேலே கால் வச்சு கீழே விழ போகிறாங்க. அதை கிருஷ்ணா பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதோட இன்னைக்கான ப்ரமோஸ் முடிச்சிருக்காங்க. இனிமே வரப்போகிற எபிசோடில் நம்ம அஞ்சலிக்கு என்னாச்சு, அவங்களும் குழந்தைக்கு ஒன்றும் ஆகக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.